தங்க பிள்ளையே, நான் உன் கண்ணில் பட்டு விட்டேனா? அப்பொழுது இந்த பதிவினை ஏழு நபருக்கு ஷேர் செய்துவிட்டு கட்டாயமாக இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டால் கனப்பொழுதில் உன் வேண்டுதல் என்ன நினைத்து கேட்கிறாயோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேள். ஒரு சில கயவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது சித்திரவதை செய்து செய்வினையை செய்து கெடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை அதிலில் இருந்து அந்த மீளா துயரத்தில் இருந்து எப்படி மீண்டு வருவது என்று தெரியாமல் தினம்தோறும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இப்பொழுது என் தங்கப்பிள்ளைக்கு ஒரு சில விஷயத்தை புரிய வைத்துவிட்டு அதற்கு தீர்வு வழங்கலாம் என்று இந்த வரம் தரும் வாராகி தாய் வையாவூரில் இருந்து வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, ஏன் அழுகிறாய்? மனிதர்கள் உதவி செய்து உனக்கு ஒவ்வொரு நேரமும் பாதுகாப்பார்கள் என்று முழுமையாக அவர்களை நம்பினாய். ஆனால் எவரெல்லாம் உனக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று விழுந்து விழுந்து உன் உழைப்புகளையும் உன் அன்பையும் உன் ஆதரவையும் செலுத்தினாயோ அவர்களே இன்று உன் முதுக்கு பின்னால் குத்திவிட்டார்கள். முதுவுக்கு பின்னால் குத்தினாலும் பரவாயில்லை, பல கடுமையான வார்த்தைகளை பேசி என் தங்கப்பிள்ளை மனம் நோகும்படி ஒவ்வொரு வார்த்தையும் முன்னால் ஒரு பேச்சு பின்னால் ஒரு பேச்சு என அப்படி பேசுகிறார்கள் என் தங்க பிள்ளைகளை. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ வருத்தம் கொள்ளாதே. ஏன் தெரியுமா? இந்த தாய் வையாவூரில் வந்து உனக்குண்டான உதவிகளை உன் இல்லத்தில் செய்ய போகிறேன். எப்படி செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறேன், கவனமாக கேள். ஒவ்வொரு நாளும் உனக்குண்டான ஏமாற்றமும் துரோகமும் கஷ்டங்களும் கண்ணீரும் வேதனைகளும் அதிகரித்து கொண்டிருப்பதனால்தான் இந்த அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் உயிரோடு வையாவூரில் இருக்கிறேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை கட்டாயமாக நான் தண்டனை கொடுப்பேன். உனக்கு பாதுகாப்பேன் என்று எவரெல்லாம் வாக்குறுதி கொடுத்து இப்பொழுது நிர்கதியாக நடுத்தெருவில் நிற்க வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை இந்த வரம் தரும் வாராகி தாய் அன்னை முழுமையாக நீ நம்பினால் உன் இல்லம் தேடி பன்னெண்டு நாட்களில் வந்து பல விதமான எவருக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வேண்டுமோ, எவரெல்லாம் உன் கண்ணீருக்கு காரணமாக இருந்தார்களோ, எவரெல்லாம் உன் கஷ்டத்திற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் கனப்பொழுதில் தண்டனை கொடுத்து உன் தாய் உன்னை வாழ வைப்பேன். ஆனால் என்னை ஒரு முறை நம்பி பச்சை ஆடை அணிந்து கொண்டு பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிப்போட்டு இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி வந்து எண்ணி பன்னெண்டு நாட்கள் நீ விரதம் இருந்தால் பேர்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நீ கேட்கக்கூடிய அனைத்து விஷயத்திற்கும் நான் தீர்வு கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. அதனால் என்னை ஒரு முறை தேடி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.
உங்க பேரு?
பஞ்சவர்ணம்.
எங்க இருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட கா நான் என் கஷ்டத்தை பூரா நினச்சி நம்மாள்கிட்ட வந்து காயின் வாங்கினேன்.
என்ன வேண்டுதல் வச்சீங்க? சரி.
வாங்கினதுலேருந்து நல்லா காசு பணத்தோட நல்லா இருந்தேன். எந்த கஷ்டம் எதுவும் இல்லாமல் குடும்பத்தோட சந்தோஷமா நான் இருக்கேம்மா.
ம்.
இப்போ அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்கிறதுக்காண்டி நான் வந்திருக்கேன் தாயே.
சரிங்களா நன்றி சொல்லு ஐயா.
என் பேர் செல்லப்பாண்டிங்கம்மா.
எங்க இருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரோம்.
அம்பாள் கிட்ட எத்தனை நாள்ல வேண்டி நடத்தி கொடுத்தாங்க?
ஆம், ஆ, பன்னெண்டு நாள் வேண்டுதல் தான் வச்சுட்டு போனோம்.
சரி.
அஹ், ஒரு பிஸ்னஸுக்காக தான் வச்சுட்டு போனேன்.
சரி.
ரெண்டாவது நாளே எனக்கு அதை நடத்தி கொடுத்தாங்க.
நடத்தி கொடுத்துட்டாங்களா?
நடத்தி கொடுத்தாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
பவானி
பவானி, எங்க இருந்து வரீங்க?
பெங்களூர்லேருந்து.
பெங்களூர்ல இருந்து வரீங்க. அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
ரெண்டே நாளில்.
ரெண்டே நாள். என்னென்ன நடத்தி கொடுத்தாங்க?
வேலை வேலை விஷயமா நடத்தி கொடுத்தாங்க அப்புறம் வீடு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம் அது ஒரு வாரத்திலே நடத்தி கொடுத்தாங்க.
உங்க கணவருக்கு ம் ம் ஆ.
அம்மா கிட்ட வந்து வேண்டின்னு போனோம். மறுநாளே எங்களுக்கு எல்லாம் நல்லது நடந்துச்சு.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நன்றி.
பேரு?
முத்துக்குமார்.
எங்க இருந்து வரீங்க?
திருக்கழுக்குன்றம்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க? எத்தனை நாளா நடத்தி கொடுத்தாங்க?
பில்டிங் கான்ட்ராக்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன்.
சரி.
ஏழு நாளில் நடத்தி கொடுத்துருக்காங்க.
சரி.
தை மாதம் வேலை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அம்பாளுக்கு நன்றி.
இருந்து வரீங்க?
நான் திருமால்பூர் பல்லூர்ன்ற கிராமத்துலேருந்து வரேன்.
சரி, அம்பாள் என்ன வேண்டுதல் வச்சீங்க? என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
அம்பாள் வேலை நான் என் வீட்டுக்காருக்கு நிரந்தர வேலை இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னேன். நிரந்தர வேலையை வச்சு கொடுத்தாங்க. நான் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணேன்.
சரி
அந்த வீடு கட்டுறதுக்கும் எனக்கு தொடங்கி கொடுத்தாங்க.
சரி.
நான் வேலை கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்கணும்னு இருந்தேன். அந்த கவர்மெண்ட் வேலையும் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
சரி, எவ்வளவு சந்தோஷமா இருக்குது?
எவ்வளோ சந்தோஷமா, என் பெத்த தாயை விட இந்த அம்மாவை தான் நான் அதை விட மேலா நினைக்கிறேன் என் அம்மாவை.
சரி சரி, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களா?
இங்க வந்து வேண்டுதல் வச்சீங்கன்னா எல்லா வேண்டுதலும் நிறைவேறும் இங்க வந்து எல்லாம் வந்து அம்மா வந்து பாருங்க.
ம். எத்தனை நாள்ல இது உங்களுக்கு நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு இது வந்து ஏ மறுநாளே நான் வீடு கட்ட தொடங்கினேன். இங்க வந்து போன மறுநாளே என் வீட்டுக்காரும் வேலை இல்லாம அங்க இங்க திரிவாரு.
ஆ.
அவரும் நிரந்தர வேலையை அவர் மனசை மாத்தி அவருக்கும் நிரந்தர வேலையை அந்த அம்மா கொடுத்தாங்க.
ம்.
எனக்கும் கவர்மெண்ட் வேலை இல்லாம இருந்தேன். எல்லாம் எனக்கு அ- என் அம்மா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்களே எல்லாமே.
சரி சரி, அம்பாள் கிட்ட நன்றி சொல்லிடுங்க தம்பி.
அம்மா.
விக்ரம்.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
ஆ, வேலைக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன் பேங்க்ல வேலை கிடைக்கணுன்ட்டு
என்ன வேலைப்பா? சரி, அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வேண்டி மூணாவது நாளே எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றிம்மா.
பேருமா எங்க இருந்து வரீங்க அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க
முத்துச்செல்வி கள்ளக்குறிச்சி கடன் பிரச்சனை கால் வலி பிரச்சனை வேணும்னா நாலு நாளில் சால்வ் ஆயிடுச்சு அது கொடுத்துட்டாங்க நன்றி.
ம். நாலு நாள்லயே சரி பண்ணி கொடுத்துட்டாங்களா அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க அம்மா.
என் பேர் ஜெயஷீலா.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து மாதனூர் பக்கத்தில் வடக்காத்திப்பட்டியிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேணுனீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வந்து என் பொண்ணு செய்யாத தப்புக்காக வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு.
ம்.
ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை எனக்கு பிறக்கலன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்.
அதனால நான் அம்பாள் கிட்ட வந்து மருவத்தூருக்கு மாலை போட்டு வந்து இந்த கோவிலுக்கு வந்தேன் அப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு முடிச்சு ஒரு சூளத்தில் கட்டிட்டு மூணு முறை வலம் வந்தேன் அப்போ வந்து நான் எங்கேயும் போகல தாயே, நான் உன்னை நம்பி தான் வந்திருக்கிறேன், என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்து அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம். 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 ம் அம்பாள் எத்தனை நாள்ல காப்பாத்தினாங்க?
நான் அந்த மாலையை கழட்டுறதுக்குள்ளவே மூணாவது நாள் நான் கழட்டுறதுக்குள்ளேயே அம்மா வந்து தாயும் புள்ளையும் கூட்டின்னு போயிட்டு இன்னைக்கு வாழ்றாங்க.
ம்.
மூணே நாள்.
சந்தோஷமா வாழ்றாங்களா? சரி, ஓகே, நன்றி சொல்லிடுங்க அம்பாளுக்கு.
ம்.
இருக்கீங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைச்சி சந்தோஷமா இருக்கணும். நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயத்துல எண்ணி பன்னெண்டு நாட்கள் வேண்டுதல் அம்பாள் நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு வரணும். கொண்டு வந்து கட்டாயமாக எந்த தங்க பிள்ளைகளாக இருந்தாலும் விரதம் இருந்தால் மட்டுமே வேண்டுதல் நடக்கும். எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்றத நான் சொல்லிக் கொடுப்பேன். கட்டாயமா நாணய வழிபாடு அல்லது போட்டோ வழிபாடு பன்னெண்டு நாட்கள் விரதம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் நியாயமான கோரிக்கையா இருந்தா பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துருவாங்க. நீங்கள் கட்டாயமாக சாட்சி சொல்லணும் தங்க பிள்ளைகளா. அதனால உங்களுக்கு கோவிலுடைய லொகேஷன் வேணா இந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். ஆனா கோவில் இருபத்தி நாலு மணி நேரம் ஓபன்ன்றது கிடையவே கிடையாது. காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு நம்மளுடைய கோவில் டைமிங். அதற்கு உள்பட்டு நீங்க வாங்க. அதே மாதிரி லொகேஷன் வேணா இந்த தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கேட்டுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? எப்பொழுதுமே என்ன விஷயம் அம்பாள்கிட்ட கேட்டாலும் நேர்மையாக கேட்டால் பன்னெண்டு நாட்கள்ல வேண்டுதல் நடத்தி கொடுக்கும். அது பண பிரச்சனையா இருக்கட்டும், கடன் பிரச்சனையா இருக்கட்டும், உறவு பிரச்சனையா இருக்கட்டும், செறிவு பிரச்சனையா இருக்கட்டும், எதுவாயினும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழ்த்துறாங்க. சரிங்களா தங்க?